வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஒரு புது டாபிக் எடுத்துன்னு வினோத் வந்திருக்கோம். இது என்ன டாபிக் என்று பார்க்கலாம்.
ம் நீங்கள் நான் என்ன படித்தேன்னா, உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு மூணு கிரிட்டிக்கல் ஸ்டெப்ஸ் இருக்கும். அதனால் இந்த மூணு ஸ்டெப்ஸ் என்னென்னு எங்கள் அண்ணனோட கேட்டு பேசலான்னு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கோலை என்னன்னு ஃபஸ்ட்டு எழுத சொல்கிறார். ஏன் எழுதுறது முக்கியம் ஆனந்த்?
ஃபஸ்ட்டு ஒரு இருபது கோல் எழுதிட்டு அதில் அதில் எது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரெண்டோ மூணோ தான் எழுத சொல்கிறது பஃபெட்.
ம்
ஸோ உனக்கு ஒரு கிளாரிட்டியோட தெரியும் எது are the most two three things that matter to you.
ம்
அந்த ரெண்டு மூணு திங்கிறது மாறிடும். பட் லைஃப்பில் இந்த ரெண்டு மூணு திங்ஸ் தான் நான் அச்சீவ் பண்ணணும், இதுதான் என்னோடய life goals அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா சைக்காலஜிக்கலி விக்டர் ஃப்ராங்கல் சொல்கிற மாதிரி ஒரு மீனிங் ஃபார் லைஃப் இருந்தால் தான் நீ வந்து you will continue to live and fight. நிறைய பேர் வயசானவங்க ரிட்டையர் ஆனோன்னா டக்குன்னு போய்டுறது எதனாலன்னா மீனிங் ஃபார் லைஃபே போயிடும். ஸோ மீனிங் ஃபார் லைஃப் இருக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ உங்களுக்கு ரியலி இன்னர்மோஸ்ட் டிசைரில் என்ன வேணுமோ அதை எழுதி வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் ஒரு இருபது விஷயத்தை எழுதிட்டு ஃபில்டர் பண்ணி நார்மலாக ஒன்றோ ரெண்டோ இருக்காது. ஸோ அந்த ஒன்றோ ரெண்டோ நம்ம கரெக்டாக ஃபில்டர் பண்ணி வச்சிருந்தோம்னா it will help us to lead life in the correct direction.
Correct. இதான் அவரும் சொல்கிறாரு. மாரி நீங்கள் சொல்கிறது தான் வாரன் பஃபட் சொன்ன மாதிரியே சொல்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்ஸ் நீ இந்த லிஸ்ட்டை எழுதினது பிறகு ஆக்ஷன் எடுக்கணும்னு.
ஆமாம். சரி, இப்போ ஒரு பெரிய இங்கேருந்து நான் திருப்பதிக்கு போகணும், திருப்பதி மலை ஏறணும் அப்படிங்கிறது என்னோடய கோலாக இருக்கணும்.
ம் ம்
பட் நீங்கள் திருப்பதிக்கு உடனே நேராக போயிட முடியாது. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க திருப்பதிக்கு நடந்தே போவாங்க. ஒரு நாளைக்கு அவங்கெல்லாம் எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா, இங்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது திருப்பதினா ஒரு ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டருக்கு மேலே போக மாட்டாங்க. அங்கங்கே பிளான் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல தங்குறதுன்னு ஒரு ஒரு இடத்துலையும் தங்கறதுக்கு இடம் இருக்கும். ஸோ மார்னிங் ஒரு நாலு ஹவர் நடப்பாங்க, ஈவினிங் அப்புறம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுப்பாங்க, அப்புறம் ஈவினிங் ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் நடப்பாங்க. ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா ஒரு பத்தரை பதினொன்று மணி நடப்பாங்க. சம் குரூப் அங்கேயே தங்கிடுவாங்க. சில குரூப்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஈவினிங் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நடப்பாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு மேலே நடக்க மாட்டாங்க. ஸோ இங்கே தான் போக முடியும்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். அவங்களுக்கு முன்னாடியே போய் சாப்பாடு எல்லாமே ரீச் ஆகிருக்கும். அது ஏழு நாளில் கரெக்டாக அப்படி போனாங்கன்னா கரெக்டாக திருப்பதி அடிக்கு வந்துடுவாங்க. அப்புறம் ஒரு ஏழு அஞ்சாறு மணி நேரத்தில் திருப்பதி ஏறி முடிச்சிடுவாங்க. அன்ஃபிட்டாக இருந்தால் அஞ்சாறு மணி நேரம், ஃபிட்டாக இருந்தாங்கன்னா டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லேயே ஏறி முடிச்சிடுவாங்க.
ஸோ இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் இருக்கிற பெரிய கோலை வந்து you should be able to break it into smaller goals, இந்த actionable goals, so that you are moving towards that big goal all your life.
Actionable bits. Hmm.
So if you have not got into actionable goals, you will never get there. இப்போ திருப்பதிக்கு நான் போகணும், நடந்து போகணும்னு வேண்டிட்டேன்னா, என் வீட்டை விட்டு இறங்கி நான் முதல் ஸ்டெப் எடுக்கலைன்னா நான் திருப்பதி வரைக்கும் போகவே முடியாது.
Correct. Correct.
So திருப்பதிக்கு எப்படி போகணுன்னு ஒரு மேப்பை போடணும், எப்படி போகணுங்கிறத பிளான் பண்ணணும், எப்படியெல்லாம் போக போகிறோம், அங்கே போய் உள்ள சாமி எப்படி தரிசனம் பண்ண போகிறோங்கிறத பிளான் பண்ணணும். தர்ம தரிசனத்தில் போகிறோமா, டிக்கெட் வாங்கி வச்சுருக்கோமா, எந்த டிக்கெட் மூலமாக உள்ளே போக போகிறோம், எல்லாமே ஒரு பிளான்டாக பண்ணால் தான் திங்ஸ் will work out. அன்பிளான்டாக போனீங்கன்னா அந்த கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா வெளில வரத்துக்குள்ளே ஒரு பயங்கர டயரிங் ஆகிடும், ஏண்டா போனோங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும்.
Correct. So
So you should have a plan. You cannot plan everything. எல்லாத்தையும் உங்களால் பிளான் பண்ண முடியாது. But you can you can move towards the right direction. அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி ஒரு ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணணும். ஸோ எவ்வளோ நேரத்தில் ஒன் பிட் ஸ்டாப்பில் போய் நிற்கிறோம், இல்லை ஒரு பிட் ஸ்டாப்பை ரீச் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறது இம்பார்ட்டண்ட் இல்லை. But pit stop to pit stop நம்ம போகிறோமா, சப்போஸ் திரும்பி வந்துட்டோமா, திரும்பி வந்துட்டோம்னா திரும்பி முன்னாடி எப்படி போகிறது, வாழ்க்கையில் எப்படி key continue to keep moving அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும்.
கரெக்ட். நீங்கள் சொன்னது உண்மைதான். ஃபஸ்ட்டு Goal Set பண்ணணும். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி அது ஒரு ஆக்ஷனபிள் இதாக்கிட்டு ஒரு ஒரு ஆக்ஷனாக பண்ணணும். அப்புறம் மூணாவது முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நீங்கள் ட்ராக் பண்ணணுங்கிறாங்க. ஏன் அதை ட்ராக் பண்ணணும்?
ஏன்னா அப்போ தான் நீ போறியா இல்லையானே தெரியுமே.
ம்.
நீ ட்ராக்கே பண்ணலைன்னா எப்படி போறியா இல்லையான்னு தெரியும். இப்போ வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், பணம் சம்பாதிக்கிறது தான் என்னோடய கோல்னு வைங்க.
ம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் எப்படி மூவ் பண்ணுவீங்க? So how much you made progress also you will know. And நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ணல அப்படின்னு இருந்தால் கூட உங்களுக்கு ட்ராக்கிங்கில் என்னன்னு தெரியும். ஸோ இந்த ட்ராக்கிங்கிறது ரொம்ப important. And part of it all this is is discipline and being consistent. So being disciplined and being consistent. Unless I track, I will not know how disciplined I am or how committed I am or to tracking. இப்போ இதே சமயத்தில் நான் எக்ஸைட்டடாக இருந்து டெய்லி பண்ணாலும் I would like to see what I'm to reached. நான் ரீச் பண்ணதை எனக்கு பார்க்க பிடிக்கும்.
Yes, I have done it. No, you need a motivation. So when somebody gives you recognition or the machine gives you recognition, you definitely feel motivated that you are moving in the right directions.
ம்
நீங்கள் கரெக்ட் டைரக்ஷன்லேயே போயிட்டு இருக்கும்போது கூட somewhere along the way you may lose your way and your overall target may take longer. So if you have to pivot and make adjustments to get to the main, get back towards the main goal, then you have to track. Track பண்ணால் தான் நம்ம கோல் கிட்ட போகிறோமா இல்லையாங்கிறதே தெரியும்.
Correct.
You can be assuming that நீங்கள் கோல் கிட்ட போகிறீங்கன்னு, but actually you may not be going anywhere near the goal.
ம்
So that is what you have to understand. So you to pivot, to make adjustments, and to see whether we are going in the right direction, we need to do this tracking.
So ஒன்று ஆக் பிளானு, இன்னொன்று ஆக்ஷன், அப்புறம் ட்ராக் பண்ணுது. ஆனால் இல்லை, முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்சிஸ்டன்சியில் வந்து don't aim perfection aim பண்ணாதீங்க. வந்து முக்காவாசி பண்ணீங்கனாலே ஒரு பெரிய இது. So don't go on being hard on செல்ஃப்ங்கிறாங்க. ஏன் பர்ஃபெக்ஷன் தேடாமல் ஏன் போ இருக்குவாங்க?
பர்ஃபெக்ஷனுங்கிறது வரவே வராது. What may be perfect in your eyes may be imperfect in my eyes.
ம்
So you keep moving forward.
ம்
As long as you keep moving forward and you are able to make corrections on the way, it's okay. நான் பர்ஃபெக்ட் ஆன அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா ஆமையும் கொ- அது அந்த இது ஒரு ரேபிட் கதை ஆகிடும், டாட்டாய்ஸ் இந்த ரேபிட் ஆகிடும், தி ஹேர் அந்த டாட்டாய்ஸ் கதை ஆகிடும்.
ம்
So you have to keep moving in that direction and keep checking whether ஒரு காம்பஸை வச்சு செக் பண்ணுற மாதிரி உன் லைஃப்பில் நீ கரெக்டான பாத்தில் போறியான்னு நீ தான் செக் பண்ணணும். If you think you are not going, நிறுத்தி make a direction change, change the direction and go in the correct field.
Correct.
அதனால தான் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு காம்பஸ் வேணும், ஒரு மாரல் காம்பஸ் வேணும். அந்த காம்பஸ் இருந்தால் தான் நீங்கள் கரெக்ட் டைரக்ஷனில் போகிறீங்களான்னு தெரியும்.
அப்புறம் லாஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்பயும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணுமா. உங்கள் கோல் நீங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணது இப்பயும் மாறுறது மாரி இருக்கணுமா, அப்படியே ஸ்டி ராக் மாரி இல்லாமல்.
என் ஃபைனல் கோல் மாறிட்டுனா அப்புறம் நீ என்ன செட் பண்ணுன்னு தெரில.
ம்
The final goal has to remain same.
ம்
எப்படி போய் சேருவீங்கிறது வேணால் ஃப்ளெக்சிபிள் ஆக்கலாமே தவிர the final goal has to remain same.
ம் Okay, so அந்த கோலை you should never lose sight of.
No, அது லூஸ் பண்ணிங்கன்னா வேஸ்ட்டு.
ஸோ நீங்கள் அப்படின்னா கோல் செட்டிங்கில் தான் மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
goal setting வந்து உனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியணும்ல.
ம்
And you cannot be keeping on changing it.
ம்
Once you set up a goal, you should stick to it.
ஆனால் வாழ்க்கையில் நம்ம வயசாக மெச்சூரிட்டியாக வரும்போது தானே அந்த கோலும் கொஞ்சம் மாறவும் இல்லை?
அப்போ ரைட், அப்போ வந்து you have to decide. But என்ன மாதிரி ஆட்கள்லாம் we decided the goal and we never change it.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.